இதுக்கு சரியான அர்த்தம் யார் சொல்லுவாங்க அப்படிங்கும் போதுதான் அந்த திராட்சை ரசம் கொடுக்குறவனுக்கு ஞாபகம் வருது. அடடா, நம்ம ஜெயிலில் இருக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தானே யோசேப்புன்ட்டு, அவன் வந்து எபிரேய பையன், இஸ்ரவேல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தவன். அவன் வந்து நமக்கு சரியான அர்த்தம் சொன்னான், அதே மாதிரி நடந்துச்சுல்ல. அவனும் நம்ம வெளியில வரும்போது சொன்னான், நம்ம ரிலீஸ் ஆகும்போது, சார் சார் நீங்க வந்து திரும்பவும் உங்க வேலைக்கு போகும்போது எப்படியாச்சும் யார்ட்டையாச்சும் சொல்லி என்னை திரும்ப அந்த ஜெயிலேருந்து என்னை வெளியில கொண்டு வந்துருங்க சார்னு சொன்னானே, நாம மறந்துட்டோமே ரெண்டு வருஷம், அதனால அவனை கூப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்போ அந்த திராட்சை ரசம் கொடுக்குறவன் போய் சொல்றான், பானபாத்திரக்காரன் சொல்றான், எஜமானே ராஜாவே, நான் ஜெயிலில் இருக்கும்போது இப்படி என் கூட ஒருத்தர் இருந்தான், எபிரேய பையன், அவன் ஜெயிலில் இருக்கிறான், அவன் வந்து இந்த மாதிரி கனவுகளுக்கு அர்த்தம் சொல்லுவான், எங்களுக்கு அவன் அர்த்தம் சொன்னா அதன்படியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, இப்போ உடனே அவனை என்ன செய்யுங்க, சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க ஜெயில இருந்து அப்படின்றாங்க.
கூட்டிட்டு வாங்க.
அப்போ உடனே எல்லாம் படபடன்னு எல்லாம் ஆளெல்லாம் போகுது. எப்பா யாருப்பா யோசேப்புன்னா, நான் தான்ப்பா அப்படின்றான். வா எந்திரிச்சு வா, உன்னை ராஜா கூட்டு வர சொல்றாருன்ட்டு படபடன்னு அவனுக்கு ஷேவ் பண்ணி குளிக்க வச்சு முடியெல்லாம் கட்டிங் எல்லாம் பண்ணி நல்லா குளிக்க வச்சு நல்லா புதுசாக ட்ரெஸ்ஸு கொடுத்து ஜெயிலில் இருந்த அந்த துணியெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, புது ட்ரெஸ்ஸு கொடுத்து வா அப்படின்னு கொண்டு போய் எங்கே நிறுத்துறாங்க, ராஜா முன்னாடி நிறுத்துறாங்க.
ராஜா முன்னாடி.
நிறுத்தும் பொழுது இதுதான் கனவு அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றாரு, பார்வோன் சொல்றாரு. அதுக்கு யோசேப்பு, இப்படிதான் விஷயம், ஏழு வருஷம் நல்லா செழிப்பா இருக்கும் தேசம், எல்லாமே விளையும், ஒரு ஒரு ம ஒரு மடங்குக்கு ஏழு மடங்கு விளையும்.
ம். அதுக்கு மேல வறட்சி.
நீங்க ஒண்ணு போட்டா ஏழு மடங்கு விளையும். அந்த அளவுக்கு ஏழு வருஷத்துக்கு நல்லா செழிப்பு, நல்லா விளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஏழு வருஷம் பயங்கரமான பஞ்சம் வரும். எவ்வளவு மோசமா எவ்வளவு நல்லா விளைஞ்சதோ அதை விட ரொம்ப மோசமா பஞ்சம் வரும். இதுதான் அர்த்தம்.
ம்.
நீங்க என்ன செய்யுங்க, அந்த ஏழு வருஷம் நல்லா விளையிறத எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு போக, தேவைகளுக்கு போக, மிச்சம் இருக்கிறத என்ன செய்யுங்க, எல்லாம் மூட்டை கட்டி கொண்டு போய் நீங்க பண்டக சாலையில நீங்க கோடவுன்ல போட்டு வச்சிருங்க.
பட்டசாலை சேமிச்சு வைங்க. வைங்க. ஆமென்.
கோடவுன் இல்லையா, புதுசா கோடவுனை கட்டி என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் சேர்த்து வைங்க. ஒண்ணு கூட என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா பின்னாடி வர ஏழு வருஷம் பஞ்சத்தை இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், சமாளிச்சிடலாம், நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு வந்து நீங்க என்ன செய்யணும் பார்வோன், நல்ல ஒரு ஞானமா இருக்கிற, நல்ல ஒரு புத்தியா இருக்கிற நல்ல ஒரு ஆளா இதுக்கு நீங்க மேனேஜரா போட்டு நீங்க என்ன செய்யணும், பொறுப்பா போட்டு அதை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்லுகிறார். சொல்லும் பொழுது இந்த பார்வோன் சொல்றாரு, ஏப்பா இவ்வளோ அறிவா நீ தானே பதில் சொன்ன, இவ்வளோ சூப்பரா இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிற, இவ்வளோ ஐடியாவும் கொடுத்துருக்குற, உன்னை விட யாராவது விசேஷமான ஆள் இருக்காங்களா எனக்கு தெரியல, அதனால நீயே அந்த காரியத்தை செஞ்சு முடியும். இன்னையிலேருந்து நான் என்ன செய்யறேன், இந்த நாட்டுக்கு உன்னை அதிகாரியா மாத்துறேன். ஹல்லேலூயா.
ஆமென்.
இன்னையிலேருந்து அதிகாரியா மாத்துறேன்.
ஹல்லேலூயா.
நான் வந்து இந்த சேர்ல சிங்காசனத்துல மட்டும் நான் உட்காந்துருப்பேன், மீதி எல்லா வேலையும் நீ என்ன செய்யணும், நீ தான் எல்லாம் செய்யணும், நீ தான் பொறுப்பு, எல்லாம் இந்த நாட்டுக்கே இனிமே நீ தான் பொறுப்பு. எல்லா எல்லா மந்திரிமார்களையும் கூப்பிட்டு சொல்றான், எப்பா இவனை வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன், இதுதான் யோசேப்பு, இவனை இந்த நாட்டுக்கு நான் அதிகாரியா நியமிச்சிருக்கேன்.
அதிகாரி.